கடந்த சில மாதங்களாக என்னுடைய உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சிமா மோகன் இப்போது ஒரு அதிர்ச்சியான பதிவை வந்து போட்டிருக்காங்க. கௌதம் கார்த்திக் மற்றும் மஞ்சிமா மோகன் ரெண்டு பேருக்குமே சில நாட்களுக்கு முன்னாடி தாங்க திருமணம் நடந்து முடிஞ்சது. மஞ்சிமா மோகனுக்கும் கௌதமுக்கும் திருமணம் பற்றிய செய்திகள் வந்து இதுக்கு முன்னாடியே வெளியாகும் போது எதுவுமே ரிப்ளை பண்ணாமல் திருமணமாக போகிற அந்த கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு ப்ரெஸ் மீட் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. அதில் அவங்களுடைய திருமணத்தை பற்றிய விஷயங்களை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. Manjima Mohan, Gautham Karthik இவங்களுடைய திருமணம் வந்து நெருங்கிய நண்பர்கள் மத்தியில் தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்க திருமணத்தின் போது எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் தான் இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் மஞ்சிமா மோகன் வந்து இப்போ ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா என்னோட உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாயிடுச்சு. கடந்த சில மாதங்களாக கல்யாண வேலையில் பிஸியாக இருந்ததால் உடம்பு மேலே கான்சன்ட்ரேட் வந்து பண்ண முடியாமல் போச்சு. பல மாதங்கள் கழித்து நான் வந்து யோகா பயணத்தை வந்து தொடங்கியிருக்கேன். நான் எவ்வளோ தூரம் இந்த யோகாவை வந்து மிஸ் பண்ணேன் அப்படிங்கிறது அதை தொடங்கும் போது தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். ஒருத்தங்களுக்கு எந்த ஒரு ஜேர்னியாக இருந்தாலும் சரி, நாம் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்புமே சரி, அதை விட்டு விலகிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் பழையபடி அதே ட்ராக் வர்றது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பதிவை வந்து போட்டிருக்காங்க.